கருணாநிதி உயிரோடு இருந்தால் தமக்கு தலைவர் பதவி கிடைக்காது என்பதாலேயே அவரை வெளிநாட்டிற்கு கொண்டு சென்று மு.க. ஸ்டாலின் சிகிச்சை அளிக்கவில்லை என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். நீலகிரி மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குன்னூரில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், கோடநாடு விவகாரத்தில் தனக்கு தொடர்பு இருப்பதாக ஸ்டாலின் கூறுவது பச்சை பொய் என குறிப்பிட்டார். திமுக தலைவராக கருணாநிதியே இருந்தால் தன்னால் தலைவராக முடியாது என எண்ணி அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காமல் 2 ஆண்டுகள் வீட்டிலேயே ஸ்டாலின் வைத்திருந்ததாக குற்றம் சாட்டினார். கருணாநிதிக்கு வெளிநாட்டில் சிகிச்சை அளித்திருந்தால் நன்றாக பேசியிருப்பார் என திமுகவினர் தெரிவித்ததாக குறிப்பிட்ட அவர், தன்னை திமுக தலைவராக்குமாறு கருணாநிதியை ஸ்டாலின் சித்திரவதை செய்ததாக தகவல் வந்துள்ளதாகவும் இது தொடர்பாக அதிமுக அரசு உரிய விசாரணை நடத்தும் என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
கருணாநிதி முன்னாள் முதலமைச்சர், அவர் எம்எல்ஏவும் இருந்தார். அவர் பேச முடியல. ஏன் பேச முடியல? அந்த மர்மம் இப்ப வெளியில வந்துடுது. ஆகவே இன்றைக்கு அவர் நன்றாக இருந்தால் ஸ்டாலின் தலைவராக முடியாது என்று எண்ணி அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்காம 2 வருஷம் வீட்டிலேயே சிறை வச்சிருந்தார். ஸ்டாலின் வர முடியாது என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அவர் வீட்டு காவலில் 2 ஆண்டு காலம் வைத்து சித்திரவதை பண்ணி இன்னைக்கு இறந்திருப்பதாக தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதையும் அம்மாவுடைய அரசு விசாரிக்கும், விடமாட்டோம்.
நீலகிரி தொகுதி அதிமுக வேட்பாளர் தியாகராஜனை ஆதரித்து மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் செய்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ. ராசா மீதான 2G ஊழல் குற்றச்சாட்டுகளை கடுமையாக விமர்சித்தார். அதிமுக ஆட்சியை கலைப்பதற்காக தமிழக சட்டமன்றத்தில் திமுக செய்த அராஜகம் கொஞ்ச நஞ்சமல்ல என்று கொந்தளித்த முதல்வர், அந்த அராஜகம் எடுபடாததால் தனது சட்டையை தானே கிழித்துக் கொண்டு சட்டமன்றத்திலிருந்து மு.க. ஸ்டாலின் வெளியே வந்ததாக கூறினார்.
கண்ணுக்கு தெரியாத காற்றிலே ஊழல் செய்த வேட்பாளர் தான் இங்க போட்டியிடுற வேட்பாளர், திமுக வேட்பாளர். ஆகவே நுணுக்கமா விஞ்ஞான முறைப்படி ஊழல் செய்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அந்த கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி விமர்சனம் செய்கின்றார்கள். அதே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் செய்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க சொல்ல எதுன்னு சொல்ல நிரூபிக்க சொன்னா அதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் மணிமாறனை ஆதரித்து பேசிய முதல்வர் பழனிசாமி, கருணாநிதி உயிரோடு இருந்திருந்தால் திமுகவில் இந்த அளவிற்கு அராஜகம் இருந்திருக்காது என கூறினார்.